அதுக்கடுத்து தர்ப்பணம் ஆரம்பம் கூடல பிராச்சீனாவதம் மட்டும் பண்ணோம் மந்திரங்கள் சொல்கிறேன் மித நிதானமாக சொல்கிறேன் அது கிரமமாக பண்ணுங்கள் அபக்த அசூர ரக்ஷாகும்சி பிசாச்சா ஏக்ஷயந்தி பித்திவீ மனு அந்நேற்று கச்சன் எதிரைஷாம் கதம் மன உதீரதம் उत्परासः उन्मद्यम पितरः सोम्यासः असूम्य ईयुः अवृकार्तज्ञाः तेनोहवन्तु पितरो हवेषु अपवित्र पवित्रो वा सर्वावस्तो घतोऽपि वा यस्मरेत् पुण्डरीकाक्षं सवाक्याभ्यन्तरशुचिः ॐ भूर्भवस्व पुण्डरीकाक्षाय नमः इन् கையில் கொஞ்சம் எள்ளும் தண்ணி எடுத்துட்டு அந்த நம்ம தர்ப்பணம் பண்ணுற இடத்த சுற்றி புரோக்ஷனம் பண்ணோம் அடுத்தது ஆவாகனம் பிதாவாகனம் தர்பத்தை கீழே போட்டு புக்னத்தெல்லாம் போட்டுக்கணும் அதில் அதில் ஆயாத்த பிதர சோமியாக கம்பீரை பதிபி பூர்வேஹி பிரஜாம் அஸ்மபியம் தத்ததோரயிஞ்ச தீர்காயுத் சதசாரதஞ்ச அப்படின்னு சொல்லிட்டு கோத்திரம் சொல்லிங்கோ கோத்ரான் அப்பா தாத்தா குள்ளு தாத்தா மூணு பேரையும் சொல்லிங்கோ சர்மண வசுருத்ர ஆதித்ய ஸ்வரூபான் அஸ்மது பித்ரு பிதாமக பிரபிதாமகானு அப்புறம் அம்மா பாட்டி குழு பாட்டி மூணு பேர் ப சொல்லிவிட்டு மாத பிதாமகி பிரபிதாமகீஸ் ஆவாகயாமி அப்படின்னு சொல்லிட்டு எல்லாந்த பு குணதமேல கேளக்கு பக்குமா இருக்கு பு குணதமேல சேர்க்கணும் அடுத்து சக்ரதா சின்னம் 버கி ఋ RNAம் மரித்யோனம் পিতৃభ్యஸ்வா பராம் யஹம் அஸ்மின்னே சீதந்துமே பிறஹ சோமயாஹ் பிதாமகாஹ பிரபிதாமகாശ്ച అనుகயஸ்ஹ கோத்திர లింగ கோத்திர निजा அப்பா தாத்தா குளுதா தா மூணு பேரை சொல்லி சரணம் வசுருத்ர ஆதித்ய ஸ்வரூபாம் அஸ்மது பித்ரு பிதாமக பிரபிதாமக ஆனாம் அப்புறம் அம்மா பாட்டி உள்ள பாட்டி மூணு பேர் சொல்லிங்கோ மாத்ரு பிதாமகி நாம் இதம் ஆசனம் அப்படின்னு சொல்லிட்டு கையால் தர்பத்தை தொட்டுங்கோ தொட்டுட்டு இதம் அர்ச்சனம்னு அது மேலே எள்ள சேருங்கோ அப்புறம் ஊர்ஜம் பகந்தி கையில் ஜலமும் எள்ளும் எடுத்துட்டு இந்த மாதிரி சொல்லணும் கட்டவர்கள் வழியாக விடணும் ஊர்ஜம் பகந்தி அமிர்தம் கிருத்தம் பய கீழாலம் பரிஷ்கிருதம் சுதாஸ்த்பயத்தை மே பித் திரு அப்படின்னு சொல்லிட்டு எள்ளும் தண்ணியும் விடணும் அந்த புகனத்து மேலே அதுக்கடுத்தது மாத்திருவர்கம் அதாவது அதை முன்னே பண்ணணும் அதுக்கு மந்திரங்கள் அந்த பக்கமாக இருக்கில்ல அந்த புகனத்து மேலே ஆயாத்த மாதுப்பித்தரஹ சோம்யாக கம்பீரைஹி பதிபிஹி పూర్వీ ప్రజా అస్మభ్యం తతతోరయించే దీర్ఘాయత్వంచదంచే అప్పుడు అమ్మవోడ అప్ప అవ గోత్రం తాత తాతా కొల్తాతా గోత్ర చూ మూడు పేరెంట్ శర్మణ వసురుద్ర ఆదిత్య స్వరూపాను అస్మన్ అప్పు అమ్మా పాటి కొళుపాటి మాదు പിതൃ പിത പ്രിതമഘാൻ സപത്നിക ആവാഹയാമി അപ്പി ചൊല്ലിട്ട് എള്ളത് മേലെ സേർക്കണം സകൃതച്ഛി ബർഹീർണ്ണ മൃതശ്യോനം പൃഭ്യസ്വ പരാമ്യഹം അസ്മ സീധൻ്റെ മേ പിതര സോമ്യാഹ പിതാമഘ പ്രമഘാശ്ച അനുഗൈസ്സഹ സഹ ചൊളിട്ട് ഗോത്രഞ്ജലിംഗ അമ്മാവട അപ്പ ഗോത്രം சொல்லிட்டு கோத்திரம் சொல்லிட்டு அவள் மூணு பேர் சொல்லிட்டு ஷர்மணாம் வசுருத்ர ஆதித்ய ஸ்வரூபானாம் அஸ்மன் மாதுகு பித்ரு பிதாமக பிரபிதாமகானாம் அப்புறம் அம்மா பாட்டி அவன் மூணு பேர் அம்மாவோட அம்மா பாட்டி அவள் மூணு பேர் சொல்லிங்க சபத்னிகானாம் இதமாசனம் அப்படின்னு சொல்லிட்டு கை இத இதமர்ச்சனம் சொல்லிட்டு எள்ளும் தண்ணியும் சேரு விடுங்க அதுக்கடுத்து திருப்பி எள்ளும் தண்ணி எடுத்துட்டு தர்ப்பணம் ஊர்ஜம் பகந்தி அமிர்தம் கிருதம்பயக கீழாலம் பரிஸ்கிருதம் சுதாஸ்தய மே மாது பிதேனு அப்படின்னு சொல்லிட்டு எழுந்தண்ணி விடணும் அடுத்து தர்ப்பணம் ஆரம்பம் முதல்ல நம்ம ஒரு அப்பா அவருக்கு சொல்லிட்டு முதல்ல அப்பாவது அதாவது மேல் பக்கம் அதாவது கிழக்கு பக்கமாக இருக்கிறது அப்படிங்கிற மேலே பண்ணணும் உதீரதம் அவரை உற்பசக உன் மத்தியமாக पिता सोम्य असह असुम्यु अवृकारतज्ञा तेनो घव पिता हवेशु गोत्रिंग गोत्रा अब्प्रचलिंग शर्मण वसुन अस्मद पितृन स्वदानमस्तयामी अभी मूनुरा उड़नुपि अब्बाओके ആംഗീരസോ നിതരോ നക്തർമ്മണോ ഭഗഭ സോം വ്യാസ തേക്ഷം വയഗും സു മനൗ യൻ അപപിത്ര അപിപ്പത്രേ സൗമന ജ്യാമ അപ്പപേര്സോലിംഗ ഗോത്രേ അപ്പ സോറി അബ എന്ന ഗോത്രഞ്ചൊലിംഗ അപ്പപേര് സുലിംഗ് ശർമ്മണ വസുപാൻ അസ്മത് പിതൃന് സ്വദനമസ്തർപ്പി അപ്പിന് ചോളിട്ട് മൂന്ന് തര വിടുങ്ങ അടുത്തത് മൂന്നാമത് ആയു ന പിതര മനോജവസാത്ത പത്തിയാനേ സ്വധയാമനന്തു അതിഭ്രുവേ അത്യസ്മാ ഗോത്രഞ്ജലിംഗ അപ്പ പേര് സൊലി ശർമ്മ വസുപത് പിതൃൻ സുധാമസ്തർപ്പമേ അവിടെ ചൊല്ലിട്ട് மூணு தடவை சொல்லணும் அடுத்தது தாத்தாக்கு பூஜம் பகந்தி அமிர்தம் ஹிருதம் பய கீலாலம் பரிஷ்கிருதம் சுதாஸ்தர்பயத்த மே புத்ரூனே கோத்தஞ்சலிங்க தாத்தா பேர் சொல்லிங்க சர்மண ருத்ரூபான் அஸ்மத் பிதாமகான் சுதா நமஸ்தப்பயாமி அப்படின்னு சொல்லிட்டு மூணு தட கட்டவர்க்பணம் තාතාවගේ පිතුර්‍යහම් සොදා විබ්‍යහන් සොදානමහැන් පිතා මගේ ්‍යහැන් සොදා විබ්‍යහන් සොදානමහන් ප්‍රපිතා මගේ ්‍යහැන් ස්වතා විබ්‍යහැන් සුදානමහැම් පක්ෂන් පි තරහැම් ගොතරජුරංග අප පේසුලි සර්මණහන් රුද්ද්‍ර රූපාන් අස්මති පිතා මගන් සොදානමස්තක් පයාමී අපිරි ජුලඩ මුූුණ දර උඩනු अर्थ ये चेघ पीतर ये चनेगुश विम यागुम कुचन प्रव अग्नेता ते ध्यात दया भृत स्वधया मनंतु कौतनजिंगतापरसुलिंगशर्मण रुद्र रूपन अस्मति पिताम सुदानपयामी अभी मूणु அரதெது கோல்தாதாக மதுபாத हृதாயதே மதுक्षरந்தி சிந்தவஹ மாதवीर ಸಂತೋಷதி கோத்திர ஜலிங்க சுலட்டே சர்மனா பேர் சொல்லுங்க ஆதித்யரூபான் अस्மதே ப்ரபிதா மகன் சுதா நமஸ்தர்ப்பயாமி அப்படி சொல்லுங்க மூணு தடவை அடுத்து மதுனக்தே மதுஷதி மதுமத் पार्थिवगुमज मधुदस्तु न तथा गोत्रजलिंग गोत्रन तुताजलिंग शर्मण आदि अस्मदी प्रपिता मगान मगा नमस्तर्पयामी मूणुधरसल चोट मूणुध मधुम वनस्पति मधुमागुम अस्त सूर्य कावो भंक्न கோத்திரம் சொல்லிங்கோ கோத்திரானே குள்ளுதரா பேர் சொல்லுங்க ஆதித்ய ரூபான் அஸ்மது சுதா சுதானமஸ்தர்பயாமி அப்படின்னு சொல்லிட்டு மூணு தடவை விடணும் மூணு தடவை விட்டுப்போன இப்போ அம்மா பாட்டி குள்ளு பாட்டி அம்மா பேர் சொல்லிங்கோ பேர் சொல்லிட்டு கோத்திராக பேர் சொல்லிங்கோ நாம்னி பசுபத்னி ரூபணி அஸ்மது மாத்ரு சுதா நமஸ்தர்ப்பையாமி அப்படின்னு மூணு தடவை அடுத்து ரெண்டாவது பாட்டி பேர் அம்மாவோட பாட்டி பேர் கோத்திரம் சொல்லிக்கணும் கோத்ரா அஹா சொல்லிட்டிங்களே பேர் சொல்லி கோத்திரம் சொல்லிட்டேன் ருத்ரபத்னி பத்னி அஸ்மதி பிதா மகிஸ்வா சற்ப அப்படின்னு சொல்லிட்டு மூணு தடவை சொல்லணும் அடுத்தது மூணாவது கொள்ளுப்பாட்டி கோத்திரம் கோத்திரம் சொல்லிட்டு பேர் சொல்லிட்டு நாம் நீஹி ஆதித்ய பத்னி ரூபிணி அஸ்மது பிரபிதா சுதா நமஸ்தர்பயாமி அப்படின்னு சொல்லிட்டு மூணு தடவை சொல்லணும் மூணு தடவை தற்பிக்கணும் அடுத்தது எல்லாமே மூணு தடவை தான் ஜானாஜ்ஞாத சுதா நமஸ்தர்பயாமி அப்படின்னு மூணு தடவை திறன் ஜான சுதா நமஸ்தர்பயாமி அப்படின்னு மூணு திற ஜாஜாத பத்னி சுதானமஸ்தர்ப்பயாமி அது மூணுதான் ஜானாஜாத பிதிருபத்னி சுதானமஸ்தர்ப்பயாமி அடுத்தது ஊர்ஜம் பகந்தி அமிர்தம் ருதம் பய கீலாலம் பரிஷ்கிருதம் சுதாஸ்தர்பயத்த மே பிதே திருப்பியத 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 அப்படின்னு சொல்லிட்டு எழுந்தண்ணி விட்டு ஒன்றும் அடுத்தது அம்மா வர்க்கம் మునుమును దరా అది చెప్న లామే అమ్మవర్గతలా మొదల మెర్క పట్టు మార్గతలే పుది రతాం అవర ఉత్తరసః పున్ మధ్యమాః పితరః సోమ యాసః అసూమ్య ఈ యుఘు అవర్ కార్త జ్ఞాః తేనోహ బందు కితరోహ వేషు అబని చెప్ట అమ్మవడ అప్పా గోత్రం చెలిండ్ అవర్ పేర్ சொல்லி శర్మణః వసురూపన్ अस्మదే మాతా మగన్ సదా నమస్తర్పయామి मूर्दर अ आन गरसो ना पितरों नभक्वा अधर बणों बृगबाह सोम जास है तेशांभयागुम सुमानव एक धिियाम आप पित्रे सौ मन से श्या महा त जताता आवामामा ािर गौत्रराने सी सर शर्मण वसुन अस्मदे माता मगान स्वदा मगा नमस्तर्पयामी अठद अब्बागे अम्मा अब्बागे आयंत न नपितरह मनोज वसु अग्निश्वात्त पति देवयान अस्म यज्ञे स्वधयामन अति ते கோத்திரம் சொல்லுங்க அப்பா அம்மா அதான் அம்மாவோட அப்பா கோத்திரம் அதான் சொல்லிட்டு சர்மணா பேர் சொல்லுங்க வசுரூபான் அஸ்மது மாதா மகான் சுதா நமஸ்தற்பயாமி அப்படின்னு சொல்லிட்டு மூணு தடவை அடுத்து அம்மாவோடய தாத்தா ஊர்ஜம் பகந்தி அமிர்தம் கிருதம் பயன் கீழாலம் பரிஷ்கிருதம் மே மாத்து பித்திருன்னு அப்படின்னு சொல்லிட்டு गोत्री अम्मा ताता पेर चलिंगण रुद्र रूपान अस्मद मतु पिता सुदानमस्तर्पयामी मून दर मितृभ्य सुधाविभ्य सुदानमु पितामहभ्यं सुधाविभ्य सुदानम मातुः प्रपिता मगेभ्यः सुधा विभ्यः सुधा नमः अक्षन मातु पितरः अंद गोत्र जलिंग पेर सुलिंग सर्मनः रुद्र रूपान अस्मदे मातुः पिता मगान सुदा नमस्तर पयामि मुन्दर ये चेक पितरः ये चनेक या गुम्ष्च विद्मे या गुम उचना प्रविद्मै अग्नेतान वेप्त इतिते झाद वेदः स्थया भक्तघुम स्वधया मनन्तु गोत्र लिंगा अवदादा पर sollicinge शर्मणः रुद्र रूपां अस्मन महातुहू पिता महान सुदा तर्पयामि पिता महान सुदा नमस्तर्पयामि मून्द्र अर्डते अम्मा वड కొల్లు मधुवाता रुधायते मधुक्षरंति सिंधवा माधवीर संतोषदी वा गोत्र लिंग और पेर सुलटे शर्मण आदित्य रूपान अस्मन मातुहु प्रपिता मगान सुदा नमस्तर पयामे मुंदर वन्नो मधुमत पार्ति मधुमत पार्थिवगुम्रजः मदद्यो हस्तना केतरहा वो तर जलिङा व पेर शर्मणह अस्मन मदहु प्रपिता मगन स्वधा नमस्तर्पयामि मुनुद्र अदद मदमानो वनस्पतिहि मधुमागुम अस्तु सूर्यः माधवीर काव भवन्तुनह கோத்திரஞ்சலிக்கும் கோத்திரான் பேர் சொல்லி சர்மண ஆதித்யரூபான் அஸ்மன் மாதுகு மாத்து மகான் சுதா நமஸ்தர்ப்பையாமி அப்படின்னு மூணு தடவை விடணும் குட்டப்புறம் அம்மாவோட அம்மா கோத்திரஞ்சலிக்கும் கோத்திராக அம்மாவோட அம்மா பேர் சொல்லுங்க சொல்லி நாம் நீ பசுபத்னீ ரூபணி அஸ்மன் மாதாமகி ಸುಧಾನಮಸ್ತರ್ಪೆಯ ಮಾತಾಹಿ ಸುಧಾನಮಸ್ತರ್ಪಾ ಮೂನು ಅದು ಅಮ್ಮಾವೋ ಪಾಟಿ ಗೋತ್ರ ಗೋತ್ರ ಪೇರ್ಚಲಿಂಗ ನಾಂಹಿ ರುದ್ರಪತ್ನೀ ಅಸ್ಮನ್ ಮಾತು ಪಿತಮಹಿ ಸುಧಾನಮಸ್ತರ್ಪೆಯೂನು ದ್ರೆ ಅ ಗೊಪಾಟಿ ഗോത്രഞ്ജലിങ്ങ് ഗോത്ര പേര് ചല്ലിങ്ങ് നാം ആദിത്യപത്നിരൂപിണി അസ്മന്നെ മാതൃ പ്രപിതാമഹി സ്വദാനമസ്തർപ്പയാമി അപ്പിട്ട് മൂന്ന് തരം ഉടുങ്ങോട്ട് ഗോത്രഞ്ജലിങ്ങോത്രജ്ഞാത മാതൃന് സുദാനർപ്പയാമി മൂണു ദ ജ്ഞാത മാതൃ സുദാനർപ്പയാമി അടുത്ത ഗോത്രഞ്ജലി ജ്ഞാത മാതൃപത്നീ സുദാനർപ്പയാമേ ഗോത്രഞ്ജലി ജ്ഞാജാത മാമസ്തർപ്പമീട്ട് ഊർജം ഭഗന്ത അമൃതം ഘൃതം പയ കീലാളം പരിഷ്കൃതം സുദാസ്ത കർപ്പയത മേ മാ അപ്പിന്തു മൂന്ന് തര തപ്പിക്കണം ചൊല്ലിട്ട് എന്ത് എഴുന്ന കൈക്കൂപ്പിട്ട് നമോവപ്പിതരസായ നമോവപ്പിത്തര സൂക്ഷ്മ നമ്മോവപ്പിതര ജീവായ നമോവപ്പിതര സുതായ നമ്മവേ നമ്മിത ഘോരായ पिता नमो भूसे स्तुष्मागुँस्तेन ये लोके मं तेन ये एक लोक स्तूँ तसिष्ठा भूयास्त अस्ोक अघं तशिष्ठ भूयासम अभी उपवीप उपबित अभी प्रदर्िणापंडे वाजे वाजे अवत वाजिनो नूतनेषु विब्राहा अमृताः कृतज्ञाः अस्य मध्यपिपते माता यद्वं तृप्तायात पतिभिः देवयानेहि देवताभ्यः पितृभ्यश्च महायोगिभ्यश्च ए वचनं स्वगायै स्वागायै नित्यमेव नमो नमः அப்படி சொல்லிட்டு சேவிச்சுட்டு அபிவாதம் பண்ணுங்க திருப்பி உட்காந்துக்குங்கோ உகாண்டு கையில் எள்ளு எடுத்துங்கோ எள்ளு எடுத்துங்கோ பேர் கோத்திரம் சொல்லிங்கோ கோத்தரானே அப்பா தாத்தா கொள்ளு தாத்தா பேர் சொல்லி சர்மனஹா வசுருத்ர ஆதித்ய ஸ்வரூபானே அஸ்மது பித்ரு பிதாமக பிரபிதாமக ஆனாம் அம்மா பேரு பாட்டி பேர் கொள்ளு பாட்டி மாத்ரு மாத பிதாமகி பிரபிதாமகிஷ யதாஸ்தானம் பிரதிஷ்டாபயாமி அப்படின்னு சொல்லிட்டு எல்லை அந்த புகணத்துக்கு மேலே அப்பா அம்மா அந்த புண்ணு புகனத்துக்கு போடுங்க போட்டு அடுத்தது இன்னும் கொஞ்சம் எல்லை எடுத்துங்க அம்மாவோட அப்பா அவா கோத்திரம் சொல்லுங்க கோத்ரானு அப்பாவோட அப்பா அம்மாவோட அப்பா தாத்தா பாட்டி தாத்தா கொள்ளி தாத்தா மூணு பேர் சொல்லுங்க சர்மனக வசுருத்ர ஆதித்ய ஸ்வரூப ஆனே அஸ்மது மாதுகு பித்ரி பிதாமக பிரபிதாமகானாம் அப்புறம் அம்மாவோட அம்மா பாட்டி கொள்ளு பாட்டி மாதா அவள் பேர் சொல்லிட்டு மாதாமகி மாதரு பிதாமகி மாதரு பிரபிதாமகி இஷ்ட யதாஸ்தானம் பிரதிஷ்டாபியாமி அப்படின்னு சொல்லிட்டு எல்ல அந்த புக்னத்து மேலே போடுங்க போட்டுட்டு அதை முதல்ல அப்பா அதை பிரிச்சிருங்கோ அடுத்து அம்மாவோட அப்பா அதை ரெண்டையும் பிரிச்சிருங்க பிரிச்சுட்டு நுனியெல்லாம் தெற்கு பக்கம் வர முடியாது అంత కట్టవర వచ్చింటే ఎళ్ళు కొంచెం సేతు సేసుకుంటే తిరుపతి అది తర్పణం పండ్ ఏషా న పిత న్రాతందుణ తే తృప్తి మఖిళయా మయా త్యక్తై కుషోదయీ కుషోదై కుషస్థి అని చూళ్ తిరుతు వచ్చి అది విట్టునో విట్టు तिरपिपू उपीतिपुटंग पटुड आचमडपींग भगवस्वीयाम्य स्वरूपस्थित प्रवृत्ति स्वशेषक अने आत्म कर्त स्वीय स्वाराधन പ്രയോജന പരമപുരുഷപതിർവേഷീ സ്വശേഷഭൂതമിം വർഗവയ പുതീൻ ഉദ്ദിശ്യ അവാ പുണ്യകളെ ദർശ്രാർദ്ധാഖ്യം കർമ്മ സ്വസ്മൈ സ്വീതയെ സ്വയമേ കാരതവാൻ അവിട മുടിച്ച് കായന വാച മനസേന്ദിരിവ புத்தியாத்மநாப பிரகிருகே சுபாவத்து கரோமி எத்தெத்து சகலம் பரஸ்மை ஸ்ரீமன்னாராயணி சமர்ப்பயாமி சர்வம் ஸ்ரீ கிருஷ்ணார்பணம் அஸ்து அச்சுதா பிரியதாம் பிரியந்தாம் வாசுதேவகா அப்படின்னு சொல்லிட்டு பெருமாளை தியானம் பண்ணிட்டு நேராக போய் பெருமாளை சேர்த்துட்டு அப்பா அம்மா ஃபோட்டோ வந்தால் சேர்த்துருக்கோம் அதுக்கப்புறம் உங்கள் காரியத்தை பார்த்துக்கலாம் இதெல்லாம் கிரமமாக பண்ணால் நம்ம வம்சம் சுபீக்ஷமாக இருக்கும் எல்லோரும் தயவுசெய்து பண்ணுங்கள் தேங்க் யூ